வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரியாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய வெங்கடேச இருக்கார். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா நேர்களே, என் கையில் பாருங்கள், நல்லா பழமோடு இருக்கிற மணத்தக்காளியை கொடுத்துருக்காரு. அதனுடைய வேறு, தண்டு, இலை எல்லாமே இருக்குது. இதை பார்த்தோம் நம்ம இதை 10 இலையை பச்சையை எடுத்து காலையில் ஒரு 10 இலை, சாயந்தரம் ஒரு 10 இலை பச்சையாக கடிச்சு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா நாக்கிலேருந்து ஆசனவாய் வரை இருக்கிற புண்களாரும் ஒரு 48 நாள் தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா பத்திய முறைகள் இருக்கணும். காரமான உணவுகள் எடுக்கக்கூடாது, துவர்ப்பான உணவுகள் சாப்பிடணும், புளிப்பான பழங்கள் எடுக்கக்கூடாது, புளிப்பான உணவுகளோ புளிப்பான மோரோ பாலோ தயிரோ எதுவுமே எடுக்கக்கூடாது. இதுதான் பத்திய முறை இல்லைங்களா? மீதி இதில் மலச்சிக்கல் போக்கும், இதில் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், இதில் விட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கு நல்லது. இந்த பழங்கள் வந்துன்னா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்லது, உடலுக்கு குளிர்ச்சி தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் low bp மற்ற நிறைய விஷயங்கள் பற்றி ஐயா சொல்ல போகிறேன்னு சொன்னார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதில் ஐயா இப்போ என்ன சொல்ல போகிறார் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இதில் அப்படி என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது, எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நோய்கள் குணமாகும்?
இது வந்து காலை மாலை 2 வேளைக்கு இந்த இலையை வந்து சாறு எடுத்து ஒரு 5 ml அளவுக்கு குடிச்சிட்டு வரலாம்.
ம்
அல்லது கஷாயமாக 2 வேளைக்கு எடுக்கலாம்.
ம்
ஏதாவது ஒரு வகையில் உள்ளுக்கு 2 வேளை எடுக்கணும்.
2 வேளை.
ஆமாங்க.
ம்
ஒரு மண்டலம் எடுத்தோம்னா இந்த லோ பிபிங்கிறது குறைய ரத்த அழுத்தம், அது நம்ம அதி ரத்த அழுத்தம் கேள்விப்பட்டிருப்போம்.
ம் ம் ஆமாம், ஐபிபி.
அது வந்து நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உண்டான கால அவகாசத்தை கொடுக்கும்.
ம் ம்
எமர்ஜென்சிக்கு நமக்கு அந்த நோயை தணிக்கிறதுக்கு அது ஆங்கில மருத்துவமோ இல்லை இதர மருத்துவங்களோ அது நேரம் காலம் கொடுக்கும்.
ஆ ம் ம் ம்
ஆனால் குறைய ரத்த அழுத்தம் low bp மட்டும் எப்போ ஒன்றாலும் ஆளை கவுத்துரும்.
ம் ஓ,
ட்ரீட்மெண்ட்டுக்கு டைமே கொடுக்காது, அது காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும் அது.
கொடுக்காது. ஏன்னா அந்த நினைவு போயிடுது இல்லையா? ஆமாம்.
அதனால் ஹைலி ரிஸ்க்கு.
ம்
அதனால் அந்த மாதிரி குறைய ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க ஒரு மண்டலத்துக்கு இதை சாராவோ இல்லை கஷாயமாவோ வச்சு குடிச்சிக்கிட்டு வாங்க, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
ம் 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 ம்
அவங்க வெயிலில் போனாங்கன்னா பார்த்தீங்கன்னா கருமை நிற அந்த ஷட்டர் கேமராவில் ஷட்டர் வரும் பாருங்கள்.
ஆமாம்.
அது மாதிரி அவங்க என்ன நினைப்பாங்கன்னா பசியில் வருதுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது.
ம்
வெயில் உஷ்ணம் தலையில் பட்டாலே பிபி லோ ஆகிட்டு அந்த பிளாக்காக அப்படி மூடி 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 திறக்கும்.
ம் ம் ம்
அதுதான் சிம்டம்ஸு ஆளை கவுக்கிறதுக்கு.
ம்
அதனால் அது வராமல் இருக்கணும் அப்படின்னா இது கூட இன்னொரு ஒரு சின்ன ஒரு தகவலும் சொல்கிறேன்.
ம் ம் சொல்லுங்கள்.
கரெக்டாக கேலண்டரில் மார்க் பண்ணிக்கணும்.
மார்க் பண்ணிக்கணும், நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஆரம்பிக்கிற நாள் மொதல் நாள் மார்க் பண்ணிவிட்டு, ஆமாம் அப்படின்னு வச்சுங்களேன், மார்க் பண்ணிக்கிட்டு 48 நாள் முடிகிற வரைக்கும் டெய்லி அதை மார்க் பண்ணணும்.
ம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறேன், அப்போ 1 நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஏன் அப்படின்னா நான் மறந்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன் மறந்துட்டேன் அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதனால் டெய்லி காலையில் மார்க் பண்ணணும். இதை எப்போ சாப்பிடணும், இப்போ சொல்கிற வர்ற விஷயத்த எப்போ சாப்பிடணுங்கிறத ஒரு கணக்கு இருக்குது. 10லேருந்து 10:30 காலையில் 10லேருந்து 10:30க்குள்ளே தினந்தோறும் எடுக்கணும். 48 நாளைக்கு என்ன எடுக்கணும் சாப்பிடணும் அப்படின்னா 2 பேரிச்சம்பழம்.
2 பேரிச்சம்பழம். ம்
ஆமாம், அது உள்ளே இருக்கிற கொட்டை எடுத்துடுங்க. 2 பேரிச்சம்பழம், இந்த சுண்டு விரல் நகம் சைஸுக்கு ஒரு இஞ்சி துண்டு, தோல் சீவினா இஞ்சி துண்டு, இவ்வளோ தாங்க மருந்து.
ம் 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 ஓ ம்
இது 2 தான். 2 பேரிச்சம்பழம், ஒரு இஞ்சி துண்டு. இந்த மூணுத்தையும் வாயில் அதக்கிக்கணும். சைடில் வச்சுட்டு வாயில் போட்ட உடனே மென்று முழுங்கிடக்கூடாது.
ம் ஆ
மெதுவாக அதை ரசித்து ருசித்து சாப்பிடணும்.
இந்த சாக்லேட்டு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி சாப்பிடும்ல?
ஆமாம், உமிழ்நீரோட நாக்கில் படணும்.
ஆ
மெதுவாக ரசித்து ருசித்து சாப்பிடணும். ஆனால் 10:30க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும்.
காலையில்.
கண்ட நேரத்துக்கு சாப்பிடக்கூடாது.
ம்
ஒரு நாளைக்கு ஒரு வேளை காலையில் 10லேருந்து 10:30 அந்த நேரத்துக்குள்ளே சாப்பிட்டுட்டு வந்தோம்னா 48 நாள் கரெக்டாக அந்த கேலண்டரில் டிக் அடிச்சுக்கிட்டே வந்துடுங்க.
ம் ம் ம்
அல்லது ரவுண்டு மார்க் பண்ணிட்டு வாங்க. சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம், நூற்றுக்கணக்கான பேருக்கு மேலே சரி பண்ணியிருக்கேன். low bp திருப்பியும் வாழ்நாளில் வராது.
ஐயா திரும்பவும் சொல்லுங்க.
2 பேரிச்சம்பழம்,
2 பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்தது,
ஒரு சுண்டு விரல் சைஸ் இஞ்சி துண்டு.
ஒரு சுண்டு வயல் சைஸ்க்கு இஞ்சி தோல் சீவிட்டு ஒரு சுண்டு வயல் சைஸ்க்கு, ஆ
அந்த சுண்டு விரல் நகம் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு சின்னது, இவ்வளோதான்.
இது இவ்வளோ ஒரு சைஸ்க்கு துண்டு இஞ்சி, இது ரெண்டுத்தையும் ஆ
ஆமாம், இஞ்சி ரெண்டும் வாயில் வச்சுட்டு மெதுவாக அந்த உமிழ்நீரோட சேர்த்து
இஞ்சி இடிச்சுக்கலாமா லைட்டா?
இடிச்சிக்கல, அப்படியே சின்னது இவ்வளோ தானே, அப்படியே போட்டுக்கலாம், இடிக்கலாம் தேவையில்லை.
சும்மா அப்படி சாக்லேட். ஆமாம் தேவையில்ல,
அப்படியே போட்டு மெதுவாக மென்று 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 உமிழ்நீரோட தான் உள்ளே போகணும்.
உள்ளே போனோம்.
ஆமாம், கடைசியாக அந்த இஞ்சி நார் மட்டும் நிற்கும், கீழே துப்பிடுங்க, அவ்வளோதான்.
ம் தீழத்து போயிடுங்க. ஏங்க காலையில் ஒரு 10லேருந்து 10:30க்குள்ளே சாப்பிட்டு முடிக்கணும். இல்லைனா ஒரு 8 மணிலேருந்து 9 மணி அது மாதிரிலாம் டைம்.
இது டைம் கரெக்டாக அந்த பயோ கிளாக் சொன்ன பார்த்தீங்களா, உயிர் கடிகாரம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த நேரத்தில் ஒரு கடிகாரம் உள்ளே ஓட ஆரம்பிக்கும். அப்போ தான் சாப்பிட்ணும். அதை கண்ட நேரத்துக்கு சாப்பிடக்கூடாது.
சரி, இப்போ கொஸ்டின் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எங்ககிட்ட மாட்ட போகிறீங்க. அது என்ன கரெக்டாக 10:30லேருந்து 10:30 மணிக்குள்ள அது சொல்லுங்கள்.
உள்ளே இருக்கிற ராஜ உறுப்புகளில் அந்த கல்லீரல் சார்ந்த அந்த அந்த உறுப்பு மட்டும்தான் அந்த நேரத்துக்கு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும் அதிகமான.
காலையில் அதை குறிப்பிட்ட அந்த உயர் ரத்தத்துக்கு வேலை செய்யணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த என்சைம்கள்லாம் அப்போ தான் சுரக்குன்றீங்க.
ஒவ்வொரு ஆர்கனும் ஒரு ஒரு டைமில் தான் ஒர்க் அவுட் ஆகும் ஒரு நாளில்.
ம் ம்
அவங்க சொல்கிற அந்த சூட்சுமம் என்னென்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட அந்த உறுப்பு வேலை செய்யும்போது நம்ம சாப்பிடும்போது தான் அது அந்த என்சைம் அந்த நொதியோடு சேர்ந்து அந்த low bpங்கிறது குறையும்.
சரி பண்ணு சொல்கிறீங்க. அப்போ கல்லீரல் வந்து ராஜ உறுப்புன்றது இப்போ நான் முழுமையாக நம்புகிறேன்.
ஆமாம், Okay okay.
நண்பர்களே, இந்த மணத்தக்காளி வாய்ப்புண் மற்றும் வயிற்று புண்களை குணப்படுத்தும். சளி மற்றும் இரும்புல வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. செரிமான கோளாறுகளை சரி பண்ணும். தூக்கமின்மையால் அவசரப்படுறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம்.
இதய செயல்பாட்டிற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். தோல் மற்றும் சருமம் சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் சி இருக்கு, விட்டமின் டி இருக்கு, விட்டமின் இ இருக்கு, கால்சியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாது சத்துக்கள் அநேகமாக இருக்குங்க. அதனால தான் இந்த மூலிகையை பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் எடுத்துக்க சொல்கிறோம். இது மூலிகை இல்லை, உண்ண மறந்த உணவுகள். சரிங்களா? இனி லோ பிபியா கஷ்டப்பட வேண்டாம். ஐயா சொன்ன ஃபார்முலா ஃபாலோ பண்ணுங்க. லோ பிபி இல்லாமல் நார்மலாக ஆரோக்கியமாக வாழுங்க. யாருக்கெல்லாம் low bp இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது ஹை பிபி பற்றி நம்ம பேச போகிறோம், அதையும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவதும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரைதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.